வணக்கம். ரஜினிகாந்த் அடுத்த படம் கமலஹாசன் தயாரிக்கிறார். கடந்த ரெண்டு நாட்களாக வந்து ரொம்ப ஒரு ஹாட் டாப்பிக்காக இதான் போயிட்டு இருந்தது. இன்றைய தினம் நவம்பர் ஏழு, உலகநாயகன், இப்போது வந்து விண்வெளி நாயகனாக இருக்கக்கூடிய கமலஹாசனுடைய பிறந்த தினம். எல்லாரும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அவருடைய நெருங்கிய நண்பரான கமலஹாசனுடைய உயிராக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர் வந்து பர்த்டேக்கு இதை விட ஒரு பெரிய கிஃப்டை கொடுக்கவே முடியாது நண்பருக்கு. அப்படி ஒரு கிஃப்டை ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாரு. அதுதான் அவரோட தயாரிப்பில் ரஜினி நடித்து கொடுக்குற அந்த படம் தான் ஒரு பெரிய கிஃப்ட்டு. ஒரு நண்பன் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கார் அப்படின்னா அதுக்கு உதவுறது தான் உண்மையான நட்பினுடைய அடையாளம். அந்த நட்பு தான் ரஜினியோட நட்பு. ஸோ கமலஹாசனோட இப்போ இருக்கிற ஃபைனான்ஷியல் ஒரு ஸ்டேட்டஸை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஒரு படத்தை பண்ணுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டணி உருவானதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குது. அது என்னங்கிறது பல விஷ பல பேர் பல விதமாக பேசினாலும் நம்ம ஏற்கனவே வந்து ஒரு ஒரு மாதம் முன்பே வந்து சுந்தர் சி டைரக்ட் பண்ண போகிறாரு, கமலஹாசன் தயாரிக்கிறாரு, ரஜினி நடிக்கிறாருங்கிற ஒரு தகவலை சொல்லியிருந்தோம் ஒரு ரிலையபிள் சோர்ஸ் மூலிமா. அதுதான் இப்போவும் ஆக்சுவலாக வந்து இந்த ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம், ரஜினியும் கமலும் சேர்ந்து எப்போ நடிக்க போகிறாங்க அப்படின்னு பல விழாக்களில் ரெண்டு பேருமே ஓப்பனாக பேசினது, ரெண்டு ரசிகர்களுமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம், எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு. அது இப்போ நடக்கிறது ஒரு வழியாக உறுதியாயிருக்கு. ஸோ ரஜினி நடிக்கிற அடுத்த படத்தை கமல் தயாரிக்கிறாரு, சுந்தர் சி அதை டைரக்ட் பண்ணுறாரு. இது ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது எப்படி உருவாச்சு அப்படின்னா, வேட்டையன் படம் ரஜினியோட நூற்றி எழுபதாவது படமாக உருவாகி அந்த படம் டேக் ஆஃப் ஆகி ஷூட் போயிட்டு இருந்தப்பவே லோகேஷ் கனகராஜ் லியோ படத்துலேருந்து வந்து ஒரு கதையை சொன்னார். அது ரொம்ப பிடிச்சி போய் உடனே அடுத்தது உடனே பண்ணலான்னு சொல்லி தான் கூலி படம் நூற்றி எழுபத்தொன்னாவது படமாக உருவாச்சு. ஸோ கூலி படம் டேக் ஆஃப் ஆகிட்டு இருக்கப்பே வந்து அடுத்த படத்துக்கும் கதை கேட்டுருவோங்கிறப்ப டக்குன்னு லோகேஷே வந்து ஒரு கதையை சொன்னார். அடுத்த கதையை சேர்ந்து பண்ணலாம், பேக் அண்ட் பேக் அப்படின்னு. அவர் சொன்ன கதை வந்து ரஜினிக்கு அவ்வளோவா பிடிக்கல. ஸோ இதே பேட்டர்னில் அடுத்த படம் வேண்டாம், நம்ம வேறு சேனல் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே ஹோல்ட் பண்ணார். இதற்கிடையே வந்து கமலும் ரஜினியும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கோம், அதை வேணால் நம்ம அடுத்ததாக பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தப்போ தான் டக்குன்னு ஜெயிலர் டூனுடைய கதையோட நெல்சன் உள்ளே வந்தார். ஸோ நெல்சன் உள்ளே வந்தோடனே அடுத்தது ஜெயிலர் டூ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக அந்த ப்ராஜெக்ட் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி ஜெயிலர் டூக்கு போச்சு. ஜெயிலர் டூவோட ஷூட்டிங் ஆரம்பிச்சுது. இதற்கிடையே கூலி படம் ரிலீஸ் ஆச்சு. கூலி படம் ரிலீஸ் ஆனோன்னா ஒரு கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் எதிர்பார்த்த அந்த ஒரு பெரிய மேசிவ் ஹிட் அது கிடைக்கல. ஆயிரம் கோடி வசூல் அப்படிங்கிற அந்த இலக்கும் அடைய முடியல. ஸோ அதனால் அதை அப்படியே ஆற போட்டாங்க. இதற்கிடையே ஜெயிலர் டூ ஷூட்டிங்கில் இருக்கப்ப மீண்டும் அந்த ப்ரப்போசல் வந்தது, ரஜினியும் கமலும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாமே அப்படின்றப்ப. திருப்பியும் அதே மாதிரி லோகேஷே ஒரு கால் வந்தது. லோகேஷ் திருப்பியும் ஒரு கதையை சொன்னார். அந்த கதை சொன்ன உடனே பண்ணலாம், இவர் தான் அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாருன்னு பலதரப்பட்ட சமூக வலைதளங்களில் பத்திரிகைகள்லாம் வெளியே வந்துருச்சு. ஸோ ரஜினி கமலும் சேர்ந்து நடிக்கிற படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணுறாரு, விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, கமல் தயாரிக்கிறார் அப்படிலாம் வந்தது. அதில் வந்து ஒரு பாதி உண்மையாக இருந்தாலும் லோகேஷை வந்து ஒரு ஆப்ஷனால தான் வச்சுருந்தாங்க. உடனே வந்து ஜெயிலர் டூ ஷூட்டில் இருக்கப்ப இது மாதிரி ஒரு ப்ரொபோசல் இருந்தது, லோகேஷ் வந்து கதை சொல்லியிருக்கார் அப்படின்னோடனே உங்ககிட்ட ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு ரஜினி வந்து நெல்சன் கிட்ட கேட்குறாரு. நெல்சன் உடனே வந்து ஒரு கதையை சொல்கிறார். அந்த கதையை சொன்ன உடனே ரெண்டு பேருக்கும் செமையாக பிடிச்சி போச்சு. உடனே இது கமலுக்கும் நரேட் பண்ண முடியுமானோன்னா கமலஹாசனுக்கும் நரேட் பண்ணுறாரு. அவருக்கும் பார்த்தோன்னா அவருக்கும் பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கதையில் நடிச்சிடலாம், நமக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளோட அடுத்த படத்தை ஷூட் பண்ணிக்கலாம். ஏன்னா எழுபத்தொன்று கூலி வந்தாச்சு, தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன், அடுத்து தலைவர் one seventy two Jailer two வரப்போகுது. ஸோ தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ ரஜினியோட நூற்றி எழுபத்தி மூணாவது படமாக இதை வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இது முடிச்சதுக்கப்புறம் பேக் அண்ட் பேக் ஆரம்பிச்சிடலான்னப்ப அப்போ தான் வந்து நெல்சன் சொல்லியிருக்காரு, இல்லை சார் அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, நான் வந்து அடுத்த படத்தை ஏற்கனவே வந்து அல்லு அர்ஜுனோட பண்ணுறதுக்கு நான் அட்வான்ஸ் வாங்கி தெலுங்கு படத்துக்கு கமிட் ஆகிட்டேன். ஸோ அந்த படத்தை பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. அதனால் அந்த படம் ஜெயிலர் டூ முடிஞ்ச உடனே நான் அங்கே தெலுங்கு படம் பண்ண போகிறேன், அதை முடிச்சுட்டு வந்து வேணால் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டில் டிசம்பர்லேயோ இல்லாட்டினாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரியிலையோ பண்ணிக்கலாம், அது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிட்டார். ஸோ நெல்சன் கதை சொல்லிட்டார், கதை பிடிச்சிருச்சு. ஆனால் உடனே டேக் ஆஃப் பண்ண முடியல. இந்த இடைக்கால டைம் இருக்கு இல்லையா, உடனே வேறு யார்ட்டையாவது இப்போ கமிட் ஆனால் டிலே ஆகிடும் அது. ஸோ கமலுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, இப்போதைக்கு அவர் கையில் வந்து ஒன்றும் பெருசாக படங்கள் இல்லை. ஆனால் ஏற்கனவே ஒத்துக்கிட்டு அட்வான்ஸ் வாங்கின கல்கி டூ படம் அதோட ஒரு ஷூட்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவரும் இப்போ இமீடியட்டாக வந்து நம்ம அன்பறிவு மாஸ்டர்ஸோட ஒரு படத்தில் கமிட் ஆகிருக்காரு. அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து டிசம்பர்லேருந்து டேக் ஆஃப் ஆக போகுது. ஸோ அந்த படத்தையும் ஒரு பத்து மாத கால ஷூட்டிங் ஆகிடும் அதுக்கு. அதனால நம்ம ரெண்டு பேருமே பிஸியாக இருக்கிறதுனால இந்த இடைப்பட்ட டயத்தில் நான் ஒரு ஒரு படம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரஜினி யோசிச்சிருக்காரு. அப்போ தான் சுந்தர் சி மூலியமாக ஒரு கதை வந்து ரஜினிகிட்ட வந்திருக்கு. ரஜினியும் வந்து ரொம்ப நாளாக வந்து திருப்பியும் பழைய ஒரு வின்டேஜ் ஸ்டைலில் ஒரு அருணாச்சலம், படையப்பா அந்த மாதிரி ஒரு ரூட் ரூட்டடாக ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. அவங்களுடைய மகள்கள் சௌந்தர்யாவும் ஐஸ்வர்யாவும் அதையே பண்ணுங்கப்பா நல்லாயிருக்கும் உங்களுக்கு அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு எண்ணத்தில் தான் ஏற்கனவே வந்து விசுவாசம் மாதிரி ஒரு பேட்டர்னில் படம் பண்ணணும்னு தான் சிவா கூப்பிட்டு அண்ணாத்த படம் பண்ணார். ஸோ அண்ணாத்த படம் எதிர்பார்த்த அளவு ஹிட் ஆகலை ரஜினிக்கு. அதனால் இது வந்து ஒரு சூப்பராக இருக்கணும் படம், அதே நேரம் எப்போவுமே கமர்ஷியல் ஹிட் கொடுக்குற டேரக்டராக இருக்கணும் அப்படின்னப்ப தான் சுந்தர் சி கதையை டக்குன்னு கைக்கு வந்தது. சுந்தர் சி சொன்ன உடனே சூப்பராக பிடிச்சி போச்சு சூப்பர் ஸ்டாருக்கு. உடனே நல்லா இருக்கணும்னு. ஸோ சுந்தர் சி அப்படின்னாலே வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதும் தெரியாது, ஷூட்டிங் முடிக்கிறதும் தெரியாது, ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டில் பர்ஃபெக்டாக படத்தை முடிச்சுடுவார். அதனால இந்த பட்ஜெட்டில் வந்து ஏன் நம்ம கமலுக்கு ஒரு படத்தை பண்ணி கொடுத்துடக்கூடாது, ஸோ கமலுக்கு பண்ணி கொடுத்தா கமலோட ஃபைனான்சியல் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடுமே அப்படின்னு யோசித்த ரஜினி உடனே கமலை கூப்பிட்டு சொல்லி, இந்த மாதிரி ஒரு பட படம் இருக்குது, நான் வந்து உனக்கு பண்ணித்தரேன், நீங்கள் இதை தயாரிங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரும் ஓகேன்னு சொல்லி ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ சுந்தர் சி டைரக்ட் பண்ணுறாரு, சூப்பர் ஸ்டார் நடிக்கிறாரு. தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ ரஜினியினுடைய அடுத்த படமாக இது உருவாக போகுது. ஸோ ஒரு மினிமம் பட்ஜெட் எல்லாத்தையும் பண்ணி ஒரே வருஷம் தான் ஷூட்டிங். இமீடியட்டாக ஜனவரியில் ஆரம்பித்தா அடுத்த அக்டோபர் நவம்பரில் ஷூட்டிங் முடிச்சிடுவாங்க. முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு படம் ரிலீஸ்னு சொல்லிட்டார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப ஜெயிலர் டூ வரும், அடுத்த ஒரு அஞ்சு மாதத்தில் இந்த படம் வரும். இந்த படத்துக்கு அப்புறம் அந்த ரஜினி கமல் சேர்ந்து நடிக்கிற படத்தை ஸ்டார்ட் பண்ணால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தேழு கடைசியோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டோ வரும் அப்படிங்கிறதுனால இது ஓகேன்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த படத்தை வந்து ரஜினி வந்து கமலஹாசனுக்கு சம்பளமே வாங்காமல் பண்ணி கொடுக்க போகிறாரு. ஸோ தன்னுடைய நண்பனுக்காக அவர் பண்ணி கொடுக்குற மிகப்பெரிய ஒரு கைமாறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற படம் வந்து ஈக்குவல் ஷேர் ரெண்டு பேருக்கும். ஸோ ராஜ்கமல் தயாரிக்கும், வர ப்ராஃபிட்டை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இந்த ரெண்டு படங்களையுமே வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டு. ராஜ்கமல் ஃபிலிம்ஸோட தலைமை நிர்வாகியாக இப்போ மகேந்திரன் தான் இருக்கார். அவர் விஜய் டிவியில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தவர். அவர் இங்கே இருக்கிறனால நிறைய விஷயங்களை கூட எடுத்து தராரு. ஸோ அதனால் வந்து ரசிகர்களுடைய கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலான முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலான அந்த இரண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறங்கிற கனவு இப்போ மீண்டும் நனவாக போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து கே பாலச்சந்தர் டைரக்ஷனில் அபூர்வ ராகங்கள் படம், அதுதான் ரஜினியும் கமலும் ஒன்றா சேர்ந்து நடித்த முதல் படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பதினாறு வயதினிலே, மூன்று முடிச்சு, தப்பு தாளங்கள், இளமை ஊஞ்சலாடுகிறது, இப்படி நிறைய படங்கள் அவங்க நடித்தாங்க. அவங்க நடித்த அத்தனை படங்களுமே அந்த காலத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட். ஸோ ரெண்டு பேருமே பாலச்சந்தர், எஸ்பி முத்துராமன், பாரதி ராஜா, மகேந்திரன் இவங்களால் பட்டை தீட்டப்பட்டு ஒரு நல்ல ஸ்ரீதர் இவங்களால் பட்டை தீட்டப்பட்டு ஒரு பர்ஃபெக்டான நடிகர்களாக ரெண்டு பேரும் ரெண்டு துருவமாக பயணிக்க ஆரம்பித்தாங்க. அந்த பயணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் நம்பர் டூங்கிற இடத்த நோக்கியே போச்சு. ஸோ அவங்கக்குள்ளே அந்த ஈகோ இருந்ததே இல்லை. அவங்க ரசிகர்கள் எப்போதும் கொண்டாடுவாங்க. அந்த ஒரு போட்டி மனப்பான்மையோடு அந்த படங்கள் எப்போதும் வந்து வெளிவந்து வெற்றிகரமாக ஓடும். பல தீபாவளி பொங்கலுக்கு ரஜினி கமல் படம் தான் காம்படிஷனாக இருந்திருக்கு பல ஆண்டுகளாக. இப்போ ஒரு ஒரு சில ஆண்டுகளாக தான் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்போதுமே வர்றதில்லை. ஆனால் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே படத்தில் வரப்போகிற அந்த மேஜிக் நடக்க போகுது. ஸோ இதை ரசிகர்கள் கொண்டாட காத்திருக்காங்க. இதுதான் இந்த கூட்டணி உருவாக அதனோட ஒரு பின்னணி. ஸோ இவ்வளவு பெரிய கூட்டணி, இதுக்கு மியூசிக் அடுத்தது வர்றப்ப மியூசிக் யார் பண்ணலாம் அப்படின்னா நிச்சயமாக அது ரஜினியோட இது அனிருத்தா தான் இருக்கும். கமலுக்கும் ஆப்வியஸ்லி இப்போ அனிருத்தா தான் இருக்கும். ஆனால் சுந்தர் சி வந்து எப்போதுமே தன்னுடைய ஆஸ்தான மியூசிக் டைரக்டராக ஹிப்ஹாப் தமிழ் ஆதியை தான் அடிக்கடி வச்சுக்குவார். ஸோ அதனால் ஒருவேளை அதுக்கிட்ட போகிறாரோ, இல்லை ரெஹமான்கிட்ட போகிறாரோ, இல்லாட்டினா திருப்பி அனிருத்தே எனக்கு ஓகே அப்படின்னு சொல்கிறாரோ அப்படிங்கிறது இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை. ஆனால் யார் யார் நடிக்க போகிறா, ஹீரோயின் யார், மற்ற ஆர்டிஸ்ட் யார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இதில் உள்ளே கொண்டு வந்தாச்சு. இதில் இன்னொன்று இருக்குது. ஸோ இந்த படத்தில் வந்து சந்தானத்தை திருப்பியும் ஒரு காமெடி ரோலை கொண்டு வரணும் அப்படின்னு சுந்தர்சிக்கு ஒரு எண்ணம் இருக்குது, ரஜினி கமல் ரெண்டு பேருக்குமே எண்ணம் இருக்குது. அதனால் தக்லைஃப் படத்துக்கு அப்புறம் சிம்புவும் கமலும் அவ்வளோ க்ளோஸு. சிம்பு எதை சொன்னாலும் மாட்டேன்னு சொல்ல மாட்டார் நம்ம சந்தானம். அதனால் வந்து சிம்புவை வச்சு சந்தானம் மொழி சந்தானத்தை உள்ளே இழுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவும் இருக்குது. ஸோ அதனால் அடுத்தடுத்த ஒரு இது அப்டேட்டில் வந்து யார் யார் உள்ளே இருக்க போகிறாங்கிற விஷயங்கள்லாம் தெரியும். ஆனால் இந்த படம் ஒரு மிகப்பெரிய படமாக அமையும் நிச்சயமாக. ரஜினியை வேறு ஸ்டைலில், வேறு மாதிரி ஒரு லுக்கில், பழைய ஒரு ஜாலியாக ஒரு ஃபன் பண்ணுற ஒரு பயந்த இன்னசென்ட்டாக இருக்கக்கூடிய ரஜினியை நம்ம பார்க்க முடியும். அது அந்த அளவுக்கு சுந்தர்சி அவர் அப்படி மெருகேற்றி கொண்டு வந்துடுவார். அதற்கு பெரிய உதாரணம் அருணாச்சலம் படம். ஒரு குறுகிய பட்ஜெட், ஒரு பத்து பன்னெண்டு கோடியில் உருவாகி கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு கோடி வரைக்கும் நைன்டீன் நைன்டி செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்த படம் அப்படி ஒரு வசூலை குவிச்ச படம். அதில் செந்தில் ஒரு வித்தியாசமாக கொண்டு வந்திருப்பார், ஒரு பயங்கரமாக முன்னிறுத்திருப்பார். அவ்வளவு அருமையான ஒரு படம், அவ்வளவு காமெடியான ஒரு படம். அந்த ஒரு காம்பினேஷன் மீண்டும் வருது அப்படிங்கிறது ரசிகர்கள்ட்ட ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு கமல் பர்த்டேக்கு இது ஒரு பெரிய பர்த்டே கிஃப்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிச்சயமாக மறுக்க முடியாது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.